அருட்காலை இளங்கதிரோன் வெப்ப நிலை போற்றி. அவ்வெப்ப நிலை அமர்ந்தரசாளும் ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகாசபை திரு அடியை போற்றி நிற்கும் பிரபஞ்ச சபையாசான் தனக்கு நல் நித்திய நாளிகை பொழுதாசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. ஏற்றமிகு நின் திருவடி கழல்தனை உன் அருட்கழல் ஆழ்நிலை அடிநிலை தவக்கழல் தணல் அத்தணல்தனை ஏற்று நின்று நித்திய தவம் காணும் சீடர்களுக்கு அவ்வை வழங்குகின்றோம் உன்னாசி நிலைதனை. பிரபஞ்ச நிலைமாறும் நற்பயணம் அருட்பயணம் இல் சபை பயணம் கிளை நிலைப்பயணம் யாவையும் ஒரு நிலையாய் பெருநிலையாய் ஏற்று நின்று அகத்தியன் நற்பயணத்தின் ஆற்றல் கொண்ட சிவமகா வாலை சித்த பயணமாய் ஏற்று நிற்கும் இச்சபை உயர்ந்தோங்கி நிற்க அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். சச்சங்க நிலையது உயர் ஞான நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் ஆற்றல் கொண்ட பொற்பயண சங்கம நிலையாய் சித்தர்களின் சங்கம அருள்நிலையாய் உயர்ந்து நிற்கும் அந்நிலைக்கவ்வை நல் ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து அருள் தரும் நின் திருவடி கழல்கள் தனை ஏற்று நிற்கும் ஒவ்வொருவன் கழலடி நிலமதை தன்னெற்றி ஒட்டும் அற்புத காலம் வெகுநிலை தனில் வரும் என்றுரைத்த அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். அந்நிலை தவழ்ந்தோடுகின்றது அருள்நிலை ஆசான் பெருநிலை அருள் நிலைகளிலிருந்து பெருநிலை சீடர்களின் பெரும் மகா நிலைதனை உணர்கின்றது பிரபஞ்சம் என்றுரைத்த அவ்வை தொடர்க நற்பயணங்கள் அருள்க அருள்நிலை சச்சங்க ஆசி நிலைமொழிகள் என்றுரைத்து அவன் காட்டும் வழி உயர்வழி அகத்தியம் என்னும் மகா வழி என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் சித்தனே.